ரஷ்யாவை கைவிடாத இந்தியா, கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தியதா மத்திய அரசு? புதின் தரப்பு விளக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம் நாட்டுக்கான வரியை 18% குறைத்துள்ளார். மேலும் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தும், அதற்கு பதில் அமெரிக்கா வெனிசுலாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் ரஷ்யா முக்கிய விளக்கத்தை அளித்துள்ளது. நம் நாடும் இந்தியாவும் நெருங்கிய நட்பு நாடுகளாக உள்ளன. இந்த நட்பு பல தசாப்தங்களாக தொடர்ந்து வருகிறது. நம் நாட்டின் இராணுவ தளவாடங்களில் பெரும்பாலானவை ரஷ்யாவில் இருந்துதான் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இப்படி சிறப்பான நட்பு இன்று வரை தொடர்ந்து வருகிறது. அதேபோல் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் பிரதமர் மோடி இடையே இருக்கும் நல்ல உறவு தொடர்ந்து வருகிறது. உக்ரைன் போரால் ரஷ்யா மீது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார தடை விதித்தாலும் நம் நாடு அதனை செய்யவில்லை. பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு காண வேண்டும் இந்தியா தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறது. இதற்கிடையேதான் நம் நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையேயான உறவை சீர்குலைக்க அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து முயற்சித்து வருகிறார். ட்ரம்ப் அதிபரானதுமே நம் நாட்டுக்கு 50% வரிகளை விதித்தார். இதில் வர்த்தக பற்றாக்குறையை காரணம் காட்டி 25%மும், ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டி இன்னொரு 25% என்று 50% வரியை விதித்தார். மேலும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். ஆனால் நம் நாடு ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்து வருகிறது. இதற்கிடையேதான் நேற்று முன்தினம் ட்ரம்ப், பிரதமர் மோடி ஆகியோர் தொலைபேசியில் பேசினர். இருதரப்பு வர்த்தகம் பற்றி விவாதித்தனர். இது பற்றி டொனால்டு ட்ரம்ப் தனது ட்ரூத் வலைதளத்தில் இந்தியா மீது விதிக்கப்பட்ட வர்த்தக பற்றாக்குறைக்கான வரி 25% இருந்து 18% குறைக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கு பதில் அமெரிக்கா வெனிசுலாவிடம் இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கும். மேலும் எரிசக்தி, விவசாயம் உள்பட பல்வேறு துறைகளில் $500 பில்லியன் மதிப்புள்ள ஒப்பந்தத்தை செய்வதாக உறுதியளிக்கப்பட்டுள்ளது என்றார். இது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனென்றால் ரஷ்யா நம்முடைய நெருக்கமான அதே வேளையில் நம்பிக்கையான நண்பன். ஆனால் அமெரிக்கா அப்படி கிடையாது. அமெரிக்காவை பல நாடுகளை பாதியில் கைவிட்டுள்ளது. இதனால் அமெரிக்காவுக்காக நம் நாடு ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் கொள்முதலை நிறுத்துகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் இது பற்றி ட்ரம்ப் தான் இப்படி கூறியுள்ளாரே தவிர பிரதமர் மோடி மற்றும் மத்திய அரசு சார்பில் இன்னும் எந்த தகவலும் வெளியாகவில்லை. இந்த நிலையில்தான் டொனால்டு ட்ரம்ப் கூறி வரும் தகவலை ரஷ்யா முற்றிலுமாக மறுத்துள்ளது. ரஷ்யாவின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகையில், கச்சா எண்ணெய் வர்த்தகத்தை நிறுத்துவதாக இந்தியாவிடமிருந்து எந்த அதிகாரப்பூர்வமான தகவலும் வரவில்லை என்று கூறியுள்ளார். அதேபோல் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் டிமிட்ரி பெஸ்கோவ், இந்தியாவுடன் எங்களின் கூட்டணி மிகவும் முக்கியமானது. எங்கள் நாடுகளுக்கு இடையேயான எரிசக்தி ஒப்பந்தங்களில் இப்போது வரை எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. அதோடு இந்தியாவுடன் எங்களின் உறவை தொடர்ந்து வளர்ப்பதுதான் ரஷ்யாவின் நோக்கமாக உள்ளது என்று கூறியுள்ளார். இந்தியாவை எடுத்துக்கொண்டால் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வாய்ப்பில்லை. மாறாக தற்காலிகமாக குறைக்கலாம் என்று சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் நினைக்கின்றனர்.
ஆனால் ரஷ்யாவை முற்றிலுமாக புறக்கணிக்கும்படி ட்ரம்ப் தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பார். ஒருவேளை இந்தியா ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் அது அந்த நாட்டுக்கு பெரும் இழப்பாக அமையும். ஏனென்றால் உக்ரைன் போர் காரணமாக ரஷ்யா மீது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார தடைகளை விதித்துள்ளன. இப்படி இருக்கும்போது நம் நாடு உடனான கச்சா எண்ணெய் வர்த்தகம் ரஷ்யாவுக்கு மிகவும் முக்கியம். இதனை ரஷ்யா, இந்தியாவுக்கும் தெரியும். இதனால் இந்த விவகாரத்தில் அடுத்து என்ன நடக்கிறது என்பதை அறிய நாம் கொஞ்சம் வெயிட் செய்ய வேண்டும்.